கேரளாவில் காவல்துறை அதிகாரி ஒருவர் வாணலியில் தோட்டாக்களை சூடாக்கியதால் அவை வெடித்து சிதறி விபத்து ஏற்பட்டது. கேரளாவின் கொச்சி நகர ஆயுதப்படை முகாமில் CV Sajeesh என்பவர் வெடிமருந்து பிரிவின் பொறுப்பாளராக பணியாற்றி வருகிறார். இவர் ஒரு காவல் அதிகாரியின் இறுதி சடங்கில் அரசு மரியாதை செலுத்துவதற்காக சுடப்படும் தோட்டாக்களை ஏற்பாடு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது ஆயுத களஞ்சியத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த வெற்று தோட்டாக்கள் துருப்பிடித்து இருந்ததை கண்டார். பொதுவாக துருப்பிடித்த தோட்டாக்கள் வெயிலில் காய வைத்து மீண்டும் பயன்படுத்தப்படும். ஆனால் நேரம் குறைவாக இருந்ததால் முகாமில் இருந்த சமையலறையின் வாணலியில் வைத்து தோட்டாக்களை சஜீவ் சூடுபடுத்தியுள்ளார். அப்போது இரண்டு தோட்டாக்கள் பெரும் சத்தத்துடன் வெடித்தன. இதுகுறித்து கொச்சி நகர காவல் ஆணையர் புட்டா விமலாதித்யா விசாரணைக்கு உத்தரவிட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக அறிக்கை சமர்ப்பிக்க சஜீவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து காவல் அதிகாரி ஒருவர் கூறுகையில், வெற்று தோட்டாக்களுக்குள் வெடிமருந்து இருக்கும் என்பதை சஜீவ் மறந்துவிட்டார். சமையலறையில் கேஸ் சிலிண்டர்கள் வேறு இருந்தன. அதிர்ஷ்டவசமாக இது பெரிய தீ விபத்தாகவில்லை என்று அந்த அதிகாரி தெரிவித்தார். வெற்று தோட்டாக்களுக்கு உள்ளேயும் மருந்துகள் இருக்கும் என்று கூட தெரியாத ஒருவரை வெடிமருந்து பிரிவுக்கு பொறுப்பாளராக நியமித்தது ஏன் என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.